Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அட்டாக் MS என்னும் ஏவுகணை உக்ரைனால் பாவிக்கப்படுமாக இருந்தால் ரஷ்ய எல்லையில் இருந்து அந்த ஏவுகணை சென்று தாக்கக்கூடிய 300 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைந்திருக்கின்ற ரஷ்யாவினுடைய 225 ராணுவ முகாம்களை தகர்த்து தள்ளுவதற்கு உக்ரைனால் முடியும் என்றும் அமெரிக்காவிலிருந்து ஆய்வுகளை செய்கின்ற ஸ்டடி ஆஃப் வார் தெரிவிக்கின்றது. அட்டாக் MS என்கின்ற குறி தவறாத, ஒரு மீட்டருக்கு மேல் அதனுடைய குறி தவறாது, அப்படிப்பட்ட துல்லியமாக தாக்கக்கூடிய இந்த ஆயுதத்தை பாவிப்பதற்கு அமெரிக்காவினுடைய அனுமதி கிடைக்குமாக இருந்தால் உக்ரைன் 225 இலக்குகளை தகர்த்துவிடும் என்றும் அது தெரிவிக்கின்றது. ஆனால் இது சாத்தியமில்லை. அட்டாக் MS இல் பொருத்துகின்ற ஏவுகணை சாதாரண விலை அல்ல, மிகப்பெரிய விலையில் தயாரிக்கப்படுவது. அத்தனை பெருந்தொகையான ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்குவதற்கான வளம் அமெரிக்காவிடம் இல்லை என்பதனால் உக்ரைன் நினைத்தது போல அதை பாவிக்க முடியாத சூழல் இருக்கின்றது. மேலும் ஏற்கனவே இப்படியான ஒரு தீர்மானத்தை உக்ரைன் அமெரிக்காவிடம் கேட்கும், அமெரிக்கா கொடுக்க மறுப்பது போல நடிக்கும், அதன் பின்னர் செய்யுங்கள் என்று கூறி பேசாமல் இருக்கும். எனவே 300 கிலோமீட்டர் தொலைவிற்கு உள்ளே இருந்த விமான படைத்தளங்களை எல்லாம் மாற்றி 300 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் ரஷ்யா கொண்டு சென்று விட்ட காரணத்தினால் இப்பொழுது சாதாரண ராணுவ முகாம்களே இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது இந்த எல்லைக்குள் வெறும் 16 படைத்தளங்களே பெரிய படைத்தளங்களாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. விமான தளங்கள் இல்லாவிட்டாலும் 209 தளங்கள் பெரிய தளங்கள் தான், அவற்றை மாற்ற முடியாத சூழ்நிலை ரஷ்யாவிற்கு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை உக்ரைனுக்கு மிகப்பெரிய புயல் ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் வெற்றி பெற்று விடுவாராக இருந்தால் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்குகின்ற நிதியை நிறுத்தி விடுவார். இதனால் இந்த போரை தொடர்ந்து நடத்த முடியாமல் இருக்கும். இந்த ஆபத்து வருவதற்கு முன்னதாக விவகாரத்தை கையாள வேண்டும் என்று பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமர் மற்றும் ஜெர்மனியினுடைய சான்சலர் ஓலாப் சோல்ஸ் இருவரும் சந்தித்து பேசி இருக்கின்றார்கள். உக்ரைன் போர்க்களத்திற்கு நீண்ட காலத்திற்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் தாக்கு பிடிக்க முடியாது என்றும் அவர்கள் பேசி இருக்கின்றார்கள். இருவரும் இணைந்து உக்ரைனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த செய்தி வெளியாகி கொண்டு இருக்க ரஷ்யாவினுடைய Su-25 என்கின்ற போர் விமானம் கிரெமட்டோஸ் பகுதியில் உக்ரைனினால் சுட்டு வீழ்த்தப்படுகின்றது. இதேவேளை உக்ரைனினுடைய அதிபர் தீர்வு திட்டம் ஒன்றை முன்வைத்திருந்தார். அந்த வேடிக்கை மிகு தீர்வு திட்டத்தை ரஷ்யா நிராகரித்திருக்கின்றதாக அறிவித்திருக்கின்றது. உக்ரைன் தீர்வு திட்டத்தை வழங்க நாங்கள் ஏற்றுக்கொள்வதா என்பது அதனுடைய ஈகோ பிரச்சனையாக இருக்கின்றது. இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் 20 வருடங்களாக வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்றார். அமெரிக்காவிற்கு நெருப்புடன் விளையாட வேண்டாம் என்று எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றார். மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று வருவதை தட்டிவிட வேண்டாம் என்றும் எச்சரித்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே தாக்குகின்ற பொழுது நாங்கள் பேசாமல் இருக்க முடியாது. இதனால் ஐரோப்பாவிற்குள் தான் எங்களுடைய தாக்குதல் நடக்கும் என்று நினைத்து விடாதீர்கள். அமெரிக்காவும் எங்களுடைய எல்லைதான் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு லெபனான் தான் எங்களுடைய கடைசி எல்லை என்று நினைத்து விடாதீர்கள் என்று கூறியது போல ஐரோப்பா தான் எங்களுடைய கடைசி எல்லை என்று நினைத்து விடாதீர்கள், அமெரிக்கா வரை வரும் எங்களுடைய தாக்குதல் என்றும், ரஷ்யாவினுடைய அணுகுண்டு ஏவுகணைகள் முற்றிலும் தயார் நிலையில் இப்பொழுது வைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை மறந்து விடாதீர்கள் என்றும் அவர் தன்னுடைய இறுக்கமான குரலை சற்று முன்னர் பதிவு செய்திருக்கின்றார். இப்படி ஒரு கதை ஓடிக்கொண்டிருக்க உக்ரைனிய அதிபர் ரஷ்யாவை எப்படி வெற்றி பெறுகின்றது என்கின்ற தன்னுடைய வெற்றி திட்டத்தை அடுத்த மாதம் அமெரிக்காவிடம் சமர்ப்பிக்க இருக்கின்றார். இந்த திட்டமானது ரஷ்யாவை முற்றாக தோற்கடிக்கும் என்பதனால் அமெரிக்கா நம்பிக்கையுடன் உக்ரைனுக்கு உதவலாம் என்று கூறியிருக்கின்றார். முதலாவது, மேற்கு நாடுகளினுடைய ஆயுதம் ரஷ்யாவை ஊடறுக்க அனுமதி வேண்டும். இப்பொழுது குர்ஸ்க் பகுதியிலே உக்ரைனிய படைகள் 40 கிலோமீட்டர்களை தாண்டி உள்ளே சென்றிருக்கின்றன. அப்பகுதியில் இருந்து அமெரிக்காவினுடைய அட்டாக் MS போன்றவற்றை ஏவினால் ரஷ்யாவினுடைய இதய பகுதியை தொட முடியும் என்று உக்ரைன் கருதுகின்றது. இதற்கான அனுமதி வேண்டும். இரண்டாவது, உக்ரைன் அமெரிக்காவினுடைய அட்டாக் MS என்கின்ற ஏவுகணையை தர மறுத்தால் அது பற்றி நமக்கு காரியமில்லை. நம்மிடம் இருக்கின்ற புதிய ஏவுகணை நேற்று முன்தினம் உக்ரைன் அறிமுகம் செய்திருக்கின்றது. அதன் மூலமாக நாங்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே தாக்கப் போகின்றோம். அதற்கான அனுமதியை தருவீர்களாக இருந்தால் இந்த போரை நாங்கள் வெற்றி பெற்று விடலாம் என்று கூறுகின்றார். ஆனால் இது குறித்து டென்மார்க்கினுடைய படைத்துறை அகாடமி ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது, இதில் முக்கியமான விடயம் உக்ரைனினால் தயாரிக்கப்பட்ட ஏவுகணையை ரஷ்யா சுட்டு வீழ்த்துமா இல்லையா என்பது தெரியவில்லை. இலகுவாக ரஷ்யா சுட்டு வீழ்த்துமாக இருந்தால் உக்ரைனினுடைய ஏவுகணை எத்தனை கிலோமீட்டர் சென்றாலும், மேலும் உக்ரைனினால் எந்த அளவு தூரம் எத்தனை ஏவுகணைகளை உருவாக்க முடியும் என்ற கேள்வி இருக்கின்றது. ஏவுகணைகளை சாதாரணமாக இலட்சக்கணக்கில் உருவாக்கிவிட முடியாது. எனவே இந்த இரண்டு பிரச்சனைகளையும் உக்ரைன் தாண்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே உக்ரைனிய அதிபர் கூறுவது போல இது அப்படியொன்றும் இலகுவான விடயம் அல்ல என்றும் கூறுகின்றார். இதை தவிர அடுத்த பெரும் பிரச்சனை, டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவாராக இருந்தால் உக்ரைனுக்கான உதவிகளை இழுத்து மூடிவிடுவார். அதன் பின்னர் உக்ரைன் எத்தனை ஏவுகணைகளை தயாரித்தாலும் எந்த பிரயோசனமும் இல்லாமல் போய்விடும். ஆகவே உக்ரைனிய அதிபரனுடைய இந்த வெற்றி திட்டமானது இன்று வழங்கப்பட்டிருக்க வேண்டியது அல்ல. இந்த போர் ஆரம்பிக்கின்ற பொழுதே அவரால் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். மிகவும் காலதாமதமாக அவருடைய வெற்றி திட்டம் வருகின்றது. அவருடைய தீர்வு திட்டத்தை ரஷ்யா நிராகரித்த நிலையில் வெற்றி திட்டத்தை அமெரிக்கா நிராகரிக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.